Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு orotti தான் பண்ணியிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ஹெல்த்தியானதும் கூட. கரெக்டாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். இதுக்கு வந்து கார சட்னி ஏதாவது கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் காரம் இருக்கக்கூடிய ஏதாவது சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை உங்களுக்கு சைட் டிஷ் வைக்காமே சாப்பிட்லாம். ஏன்னா தேங்காய், பச்சை மிளகா, உப்பு எல்லாமே அதில் இருக்குது. அப்படி தனியாக சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் கொஞ்சம் காரமாக இப்படி இந்த காஞ்ச மிளகா வச்சு பண்ணியிருக்கிறேன். இதுக்காக இது நல்ல ஒரு காம்பினேஷன் தான் இந்த சட்னியும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அந்த கோதுமை orotti பண்ணுறதுக்காக ஒரு கப்பு ஆட்டா எடுத்துருக்கிறேன், கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் ஆனனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். கால் டீஸ்பூனோடையும் கம்மியாக சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இது கூட வந்து நாம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பாதி கேரட்டு, இது வந்து ஒரு சின்ன பகுதி தான், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரை இருந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறோம். அதனால கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை, இது மாதிரி ஒரு பச்சை மிளகா, பெருசானாலும் ஒன்று போட்டு சின்னனா 2 சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நாம் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாம் இதில் வதக்கி ஒன்றும் சேர்க்கலை, டைரெக்டாக தான் சேர்க்குறோம். நல்லா வேகணும். நம்ம வெயிட் லாஸும் கூட பார்த்து பண்ணுறதுனால நாம் வந்து வதக்க எல்லாம் இல்லை, இப்படி பண்ணாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே, இது கூட வந்து ஒரு கால் கப்பு துருவின தேங்காவும் சேர்த்துடலாம். எல்லாமே நான் ஒரு கப்போட மெஷர்மெண்ட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஜாஸ்தியாக எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே கூட்டிக்கோங்க. ஓகே, இது வந்து மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு நாம் இனி இதை மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழச்சிடலாம். ரொம்ப திக்காக சப்பாத்தி பிசைகிற மாதிரி வேண்டாம், கொஞ்சம் கூட லூஸாக தான் நாம் இது பிசையணும். பாருங்கள், நான் ஒரு கப் தண்ணி எடுத்தேன், அவ்வளவும் சேர்த்துட்டேன். பாருங்கள், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கட்டும். ஒரு கப் தண்ணி நம்ம சேர்த்தோம் இந்த ஒரு கப் மாவுக்கு.
பரப்புறதுக்காக நான் வந்து வாழை இலை எடுத்துருக்கிறேன். இந்த வாழை இலை உங்களுக்கு கிடைக்காட்டா பட்டர் பேப்பர் எடுத்துக்கலாம், அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக அந்த தோசை கல்லையே இப்படி கை வச்சு பரப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அப்போ இதில் வந்து நாம் கொஞ்சமாக ஆயில் வந்து கையில் தொட்டு பாருங்கள், ஒரு சொட்டு ஆயில் தான் இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு இலை, ஒரு துண்டு இலை இருந்தால் கூட அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி அதிலேயே நம்ம பண்ணிக்கலாம். நிறைய இலை வேணும்னு தேவையில்லை. ஓகே, இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இதில் வச்சு கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கூட மாவு எடுத்து பெருசாக பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக தான் பண்ண முடியும் orotti. சப்பாத்தி மாதிரி ரொம்ப வந்து நைஸாக பரப்ப முடியாது. இப்போ வந்து நான் சின்னதாக தான் பண்ணுறேன். பாருங்கள், இனி நம்ம கல் சூடு பண்ணி இதை வந்து சுட்டு எடுத்துடலாம். கல் நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஆயில் வந்து கொஞ்சமாக க்ரீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இலையில இதை இப்படி போட்டுடலாம். ஒரு முக்கால்வாசி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த இலையை மாற்றலாம். இப்போ வந்து நம்ம இந்த இலையை மாற்றிடலாம். போட்ட உடனே இந்த இலையை எடுக்கிறதுக்கு கூடாது. அது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இல்லைன்னா மாவு வந்து அதில் நீட்டாக விழாது. வேகட்டும். இந்த இலையை வாஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்படி பண்ணும்போது நம்ம கேரட் வெங்காயம்லாம் நல்லா வெந்துடும். இதில் வந்து உங்களுக்கு வேணால் நெய்யோ ஆயில் நல்லெண்ணெயோ ஏதாவது சேர்த்து சொல்லலாம். நான் வந்து இப்போது வெயிட் லாஸும் கூட சேர்த்து பண்ணுறதுக்காக நான் வந்து ஆயில் எதுவுமே சேர்க்கலை. இதை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா வேகணும், ஏன்னா வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சே வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம orotti வந்து நல்லா வெந்துடுச்சு, சுவந்துடுச்சு. இதை மாற்றிடலாம். பார்த்தீங்களா, அருமையாக கிடச்சிருக்கு. அடுத்தது நான் உங்களுக்கு டைரெக்டாக இந்த கல்லிலே பண்ணி காட்டுறேன். சப்போஸ் நம்மளுக்கு வாழை இலையெல்லாம் கிடைக்கலன்னா நம்ம இப்படியே பண்ணிடலாம். இந்த மாவு எடுத்து வச்சுட்டு இது நிறையவே எடுத்துக்கலாம். கையில் தண்ணி தொட்டுக்கணும். இந்த மாதிரி தண்ணி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு தொட்டுக்கிட்டு இப்படி வந்து நீங்கள் பரப்பிடலாம்.
சீக்கிரமாக பரப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழை இலையெல்லாம் தேடி போக வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பரப்ப முடியுது. நம்ம பிசைஞ்ச மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இவ்வளோ தண்ணி சேர்த்து இப்படி தான் பிசையணும். கொஞ்சம் திக்கான நம்மளுக்கு வந்து இவ்வளோ சாஃப்டாக கிடைக்காது. orotti வந்து ரொம்ப கெட்டி ஆகிடும். சீக்கிரமாக இப்படி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போ இதையும் நான் அந்த மாதிரியே வேக வச்சு எடுத்துடுறேன். பாருங்கள், நம்ம கோதுமை மாவில் பண்ண orotti வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வெயிட் லாஸுக்கு நல்லது. ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.